கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: விசாலமான வெளியில் விழுவாய், நான் இதை சொன்னேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். விசாலமான வெளியில் விழுவாய். என கண்பானவரே, ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை பாருங்க. விசாலமான வெளியில் விழுவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசாலமான வெளி அப்படின்னு சொன்னீங்கன்னா பாதுகாப்பற்ற ஒரு இடமாக அது காணப்படுகின்றது. அடைப்பு இல்லாமல் எதுவும் எப்பொழுதும் எதுவும் வந்து நம்மை சேதப்படுத்தக்கூடிய அளவிலே ஒரு நிர்பந்தமான நிலைக்குள்ளாக நாம் தள்ளப்படக்கூடிய ஒரு காரியத்தை இது நமக்கு சுட்டி காட்டுகின்ற ஒன்றாக காணப்படுகிறது. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா அதுக்கு முந்தின வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, சகலவித பட்சிகளுக்கும் வெளியின் மிருகங்களுக்கும் உன்னை இரையாக ஒப்பு கொடுப்பேன். இந்த பட்சிகளும் மிருகங்களும் வந்து நம்ம இரையாக தின்க வேண்டும் என்றால் பாதுகாப்பற்ற ஒரு நிலையில் இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். நான் ஒரு பாதுகாப்பான அறைக்குள்ளாக இருந்தாலும் சரி, என்னை நான் பல்வேறு வகையான முறைகளிலே பாதுகாப்பு கவசங்களை போட்டுக்கொண்டு இருந்தாலும் அவைகளால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ எனக்கு இருக்கிற பாதுகாப்பை ஆண்டவரே அகற்றி அப்படி வெளியில கொண்டு பொத்துன்னு கொண்டு போடக்கூடிய அளவிலே நிர்பந்தமான ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுவதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு நிலைமை நமக்கு வராதபடி, ஆண்டவரால் நாம் தள்ளப்படாதபடி ஆண்டவரில் காக்கப்படுகின்ற ஒரு நிலை நமக்குள்ளே இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் நம்மை வேலி அடைத்து காக்கிறார். இந்த வேலியை அவர் எடுத்து விட்டால் எதுவும் எப்பவும் நம்ம வந்து சேதப்படுத்தும். அந்த சேதம் வராதபடி எங்களை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி நம்ம கேட்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. நல்ல ஆண்டவரே, நாங்கள் எந்த நிலையிலும் விசாலமான வழியில் உம்மால் விழப்படுகின்றவர்களாய் காணப்படாமல் உம்மால் அடைப்புக்குள் வைத்து பாதுகாக்கப்படுகின்றவர்களாய் எங்களை காத்துக்கொள்ள உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.